ஜனநாயகம் இல்லை. அதனால அதை நான் அந்த அந்த செயல்பாட்டே எதிர்க்கிறேன்.
சார், தமிழ்நாட்டில் வந்து ரஜினி ஃபர்ஸ்ட் வந்தாரு, இப்போ வந்து கமல் வந்து அரசியலுக்கு வரேன்னு சொல்றாரு. உங்களுடைய நிலைப்பாடு எப்படி சார் இருக்கு அவங்க வர்றதுனால?
இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அவங்க எல்லாரும் வரட்டுங்கிறேன் நான். எல்லாரும் வந்துட வேண்டியதானே. கதாநாயகன் நடிக்கிற எல்லாரும் கதாநாயகன் நடிக்கிற எல்லாரும் வந்துட்டா சீக்கிரம் நாட்டை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறத எதையாவது யோசிக்கலாம்.
இல்லை, ஆரம்பத்துல இருந்து போராட்டங்கள் வந்து தொடர்ந்து மக்கள், தமிழ் மக்களுக்காக வந்து போராடுற அரசியல்வாதிகள் போயிட்டு இப்போ வந்து.
இங்கே வந்து இங்கே ஒன்று கவனிக்கணும். தமிழர்கள் வந்து அதிகமாக நுகர்வு கலாச்சாரத்தில் மூழ்கிவிட்ட ஒரு இனத்தின் மக்களாக இருக்கிறாங்க. காரணம், இவங்க கதா கலாச்சாரம் கேட்டு வளர்ந்த ஒரு கூட்டம் அது. கதைகளில் வர கதாநாயகர்களே கடவுளாக நினைச்சு கும்பிடுற ஒரு இனக்கூட்டம் அது. அதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. மற்ற இனங்களை விட இது பொழுதுபோக்குலையும் கேளிக்கையிலையும் அதிக நாட்டம் கொண்ட இனக்கூட்டம். அதனால இது திரையில தோன்றி அந்த இவ நடிக்கிற எல்லாரையும் திரையில கொடுக்குற செய்யற உதவியெல்லாம் தரையில செஞ்சிருவாங்கன்னு நம்புற கூட்டமா இது இருக்குது. அதான் பிரச்சனை. இங்க தனிப்பட்ட நபர்களின் மீது இருக்கிற அபிமானங்களை அரசியல் செய்து ஒழிந்து நல்ல தத்துவத்தை நல்ல கருத்தை தலைமையேற்று அரசியல் செய்கிற நிலை வர்ற வர இந்த பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கும். நீண்ட காலமா இது எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதா இப்படி ஒரு திரைப்புகழ் வெளிச்சத்திலே வந்து நாடை ஆண்டு 50 ஆண்டுகள் நாசமா போச்சு. இப்ப வரலாறு ஒரு வாய்ப்பை தருது. நல்ல தத்துவத்தை, நல்ல தலைவர்களை, நல்ல கருத்தியலை ஏற்று அரசியல் செய்கிற ஒரு சூழலை உருவாக்குது. அதை சிதைக்கிறது போல இது மறுபடியும் திரைப்படம், அவர் நடிகர் வருவாங்க, அவங்க ஆட்சி செய்வாங்க, அப்புறம் அவங்க வாரிசு வரும், அப்புறம் நாங்கள் வாரிசுகளுக்கு வழிபடுற கூட்டம் இது. அப்படிதானே இருக்குது. அது மக்கள் தான் அதை முடிவு செய்யணும். அதுக்கான விழிப்புணர்வு மக்களுக்கு வரணும். மதிப்பிற்குரிய சகோதரர் மம்முட்டி அவர்கள் சொல்றாங்க, கேரள மக்கள் திரையரங்குகள்ல முதலமைச்சரை தேடுறது இல்லைன்னு. அது அவர் சொல்றது எவ்வளவு உண்மை இருக்குது, நமக்கு அதுல எவ்வளவு அவமானமும் வலியும் இருக்குதுன்னு பாருங்க. திரையில் தேடக்கூடாது, நடிப்பிலிருந்து தலைவர்களை தேடக்கூடாது, தரையில் தேடணும், மக்களுக்கான உழைப்பிலிருந்து தேடணும். அது வரும்போதுதான் அந்த நாடும் மக்களும் நிம்மதியாக வாழ முடியும்.